Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காயை வச்சு தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு நான் பெரிய பாவக்காய் 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் இதை மாதிரி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையெல்லாம் நான் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கசப்பு குறைவாக தான் இருக்கும். இந்த பொடி பாவக்காயில் தான் கசப்பு அதிகமாக தெரியும். பெரிய பாவக்காயில் கசப்பு இருக்காது. இன்றைக்கி கசப்பு இல்லாமல் நம்ம வந்து பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து 2 பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய பாவக்காய் 200 கிராம் அளவுக்கு எனக்கு இருக்குது. அதுக்கு நான் வந்து ஒரு கை அளவுக்கு மிளகாய் வத்தல் எடுத்துக்கிறேன் காரத்துக்கு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனியா எடுத்துக்கிறேன். 2 கை அளவுக்கு தனியா எடுத்துக்கிறேன். புளிப்பு சுவைக்காக நான் வந்து இன்றைக்கி தக்காளி யூஸ் பண்ணி தான் நான் வந்து பண்ணுறேன். 3 தக்காளி எடுத்துக்கிறேன். எடுத்து நான் வந்து பொடிசாக எந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளியாக அரைச்சி செய்ய போகிறது கிடையாது, வதக்கிட்டு நம்ம வந்து தொக்கு பண்ண போகிறோம். அதனால் எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனாக எடுத்துக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துகிட்டு நான் வந்து இந்த மாதிரி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் அதே மாதிரி ஒரு 7-8 பூண்டு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எடுத்து நான் வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். கூடவே நாலே நாலு கருவேப்பிலையும் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பெரிய எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி புளி தக்காளி ரெண்டும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி வந்து பாவக்காய் தொக்கு பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் எடுத்துகிட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு, 2லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் நான் வந்து விட்டு செய்ய போகிறேன். எல்லாமே இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் செய்ய போகிறேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து ஒரு 4 நாள் முடிய நமக்கு அப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மிளகா வத்தலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கிறேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், கருகிடாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் நமக்கு பாவக்காய் தொக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். இப்போ நான் வந்து நல்ல ஒரு வடிகரண்டியில் எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு மிளகா வத்தலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து வறுத்த மிளகா வத்தலை ஒரு பிளேட்டில் வச்சு ஆற விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தனியாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இதையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா நமக்கு தனியாக வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும். அது வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாவும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா பொரிய விட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சாச்சு.
இப்போ வந்து அதே எண்ணெயில் நான் வந்து கடுகு சேர்த்துக்க போகிறேன். நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்ருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாலே நாலு கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காயை சேர்த்துக்கிறேன். பாவக்காயை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். அப்போதான் நமக்கு அந்த கசப்பு எல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கும். பாவக்காயும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அதனால வெங்காயத்தோடு சேர்த்து இந்த பாவக்காயும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து பாவக்காய் வதக்கி ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால எந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனாக கட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நமக்கு வெங்காயம், பாவக்காய், தக்காளி மூணுமே நல்லா வெந்து வரணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த தொக்குக்கு தேவையான அளவில் பாதி அளவு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிடலாம். நம்ம வந்து உப்பு போட்டு நம்ம வந்து வதக்குறதுனால நமக்கு காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இதை வந்து நம்ம வேக வச்சிடலாம். கிளாஸ் லீட் போட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு நான் வந்து இந்த மாதிரி கிளாஸ் லீட் போட்டு நான் வந்து மூடி வச்சிருக்கேன். இப்போ நமக்கு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தனியா வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாவை நல்லா நான் வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக இல்லாமல் பாதி பாதியை விட நல்லா நான் நைஸாக நான் வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே நான் வந்து வறுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தலும் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா நான் வந்து நைஸாக திரிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியா மிளகா வத்தல் ரெண்டுமே நல்லா இந்த அளவுக்கு நைஸாக நம்ம வந்து திரித்து எடுத்து வச்சாச்சு.
இப்போ நமக்கு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. பாவக்காயும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து 2 தடவையாக நான் வந்து திரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புளி தண்ணி விட்டு நல்லா கொதித்து நமக்கு பாதி அளவுக்கு நமக்கு வந்துடுச்சு, நல்லா வத்தி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து திரிச்சி எடுத்து வச்சிருக்கிறதுல பாதி அளவு வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரம் பார்த்துட்டு நமக்கு தேவைப்பட்டதுன்னா மிச்சத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதனால் நம்ம திரிச்சதில் பாதி அளவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு நல்ல உரப்பு இறங்கி வரணும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு 3-4 டேஸ் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். நமக்கு காரம் எல்லாம் நமக்கு தணிஞ்சு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிடலாம். இது கூட வாசனைக்காக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளி தண்ணி நல்லா வத்திடுச்சு. வத்தி நமக்கு நல்லா ஊறுகாய் பதத்துக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டை வந்து கரெக்டாக லெவல் பண்ணி கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு கசப்பு அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு ஸ்வீட் வந்து பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். 1.5லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு நல்லா வத்திருச்சு, ஊறுகாய் பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும், நம்ம பாட்டிலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நான் வந்து லைட் சூடு இருக்கும் போதே நான் வந்து மேஷர் வச்சு 1-2 நான் வந்து மசிச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒருவேளை உங்கள் குழந்தைங்கன்னா பாவக்காய் சாப்பிடணும், பாவக்காயை பார்த்தா சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு, ஏன்னா நல்லா வெந்து தான் நம்ம வந்து வேக வச்சு வதக்கும் போதே நமக்கு பாதி அளவு வெந்திருக்கும். அப்புறம் புளி தண்ணினா சேர்த்துட்டு காரம் போடும்போது நல்லாவே நமக்கு கொலசலாக வெந்துருச்சு. அதனால நல்லா மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்க பாவக்காய் யார் சேர்க்கலையோ அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். 4 to 5 days முடிய நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி போட்டு பண்ணியிருக்கனால தான் 4 to 5 days. இதே இது தக்காளி போடாமல் நீங்கள் புளித்தண்ணி மட்டும் விட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 15 நாள் முடிய நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஊறுகாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட நமக்கு அந்த காரத்தை வந்து கம்மி பண்ணிடும், டேஸ்ட்டும் அதிகரிக்கும். நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம் நிறைய நாளைக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.